கவர் எல்லாருக்கும் வணக்கம் மீடியல இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் பிரஸ் மீடியா பிரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த பிஸி ஸ்கெட்யூலில் மாரி சார் நீங்கள் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் சார் அண்ட் முக்கியமாக ரெண்டு பேர் நிலாபாரதி அவர்களும் நம்ம கவின் அவங்களும் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யூபிஐ எக்ஸாம் பாஸ் பண்ணி ஃப்ளைங் கலர்ஸில் பாஸ் பண்ணி இன்றைக்கி டிஎன்ஏ ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும்போது நீங்கள் வந்தது எங்களுக்கு பெருமை ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் அவர் ஹோல் டீம் நான் நன்றி சொல்லிக்கிறேன் உங்கள் கிட்டே அண்ட் முக்கியமாக டிஎன்ஏ பற்றி நிறைய விஷயம் பேசணும்னு நினைச்சேன் ஆனால் இங்கே மாரி சார் வந்துட்டு வேற ஒரு பாம்பை போட்டு போயிட்டாரு சார் பரியோரம் பெருமாள் பரதேசி முடிச்சுட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தது டூ மெனி திங்ஸ் ரன்னிங் ஆன் மை ஹெட் பட் உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன் சார் லாஸ்ட் டெக்கேட்டில் நான் பார்த்த ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபிலிம்ஸில் பரியரும் பெருமாள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் சார் ஸோ நான் அந்த பரியரும் பெருமாள் மிஸ் பண்ணதில் எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை ஏன்னா கதிர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு ஸோ ஹாவ் நோ ரிக்ரெட்ஸ் இட்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபிலிம்ஸ் அது என் கூடிய சீக்கிரம் அடுத்த ஸ்கிரிப்ட் எதனா சொல்லுவீங்க ஒரு நம்பிக்கையும் இருக்கு சார் ஸோ மற்றபடி டிஎன்ஏ டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் மொதல் வந்து என்கிட்ட நெல்சன் சார் கதை சொல்றதுக்கு முன்னாடியே அம்பேத்கர் எனக்கு ஃபோன்லேயே சொல்லிட்டாரு அதர்வா இந்த மாதிரி ஒரு பிரமாதமான கதையாக கேட்டேன் அப்படி ஒரு லைனை மட்டும் சொன்னார் ஆ ஓகே சார் அப்படின்னு சொன்னேன் பட் நான் டைட்டில் கேட்கல என்ன டைட்டில் எதுவும் சொல்ல நெல்சன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார் எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்தது அவரோட படங்கள் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் பேஸ் ஃபிலிம்ஸ் எடுக்கிற டைமில் ரொம்ப ஸ்லோவாக அவங்க இமோஷனை நிறுத்தி நிறுத்தி சொல்லக்கூடிய டேரக்டரில் நெல்சன் சார் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேரக்டர் ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன் என்ன கதை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி ஸோ நான் ஒரு ஃபேமிலி ட்ராமா இல்லை வேறு மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு படம் சொல்லுவார்ன்னு நினச்சி உட்கார்ந்தேன் அப்போது உட்காரும்போது இந்த படத்தோட டைட்டில் டிஎன்ஏ அப்படின்னு சொன்னார் நான் உடனே ஓகே டிஎன்ஏ இது ஜெனடிக்கு அப்படியே ஒரு சயின்ஸ் ஃபிரிக்ஷன் அங்கேருந்து டிஎன்ஏ பிடிச்சி அந்த மாதிரி அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன் பட் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிஎன்ஏ வந்து திவ்யா அண்ட் ஆனந்த்கான ஒரு கதை அதுதான் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ திவ்யாவோட கேரக்டர் நிமிஷா பிளே பண்ணுறாங்க ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அண்ட் ஆனந்தோட கேரக்டர் நான் பிளே பண்ணுறேன் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இந்த படம் டோட்டலாக பண்ணுறதுக்கே ஏன்னா எனக்கு ஒவ்வொரு படம் நடிக்கும்போது ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த படம் நான் போகும்போது ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டோட ஒரு பிளாங்கான ஒரு மைண்டோட போனேன் அண்ட் அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயம் இம்ப்ரவைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அது சில படத்தில் வந்துட்டு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நடக்கும் இந்த படத்தில் நிறைய எனக்கு தெரிஞ்சு நானும் நிமிஷம் ஒரு ஷார்ட் நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அந்த ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் தான் இருக்கும் ஒரு பதினஞ்சு செகண்ட் கழிச்சு அந்த டைலாக்ஸ் முடிஞ்சும் பட் அதுக்கப்புறம் நிமிஷம் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தாங்க நானும் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தேன் அப்படியே ஒரு கவுண்டர் பேண்டர் போயிட்டே இருந்தது ஒரு நாற்பது செகண்ட் ஆயிடுச்சு அந்த ஷார்ட் அண்ட் அந்த ஷார்ட் போய் உட்காந்து பார்க்கறோம் அவ்வளோ அழகாக இருக்கு ஏன்னா அந்த பதினஞ்சு செகண்ட் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணது பர்ஃபார்மென்ஸ் மாதிரி தெரியுது அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணது எல்லாமே அவ்வளோ நேச்சுரலாக தெரிஞ்சது எங்கள் கண்ணுக்கு அண்ட் நெல்சன் சார் அது அப்படியே வந்து படத்தில் வச்சிருக்காரு அண்ட் ட்ரெய்லர்லேயும் அந்த ஷார்ட் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும் உட்காந்து கட்டி பிடிச்சி அழுவுகிற ஒரு ஷாட்டு ஸோ ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் அண்ட் இந்த படம் மட்டும் சில படத்துக்கு இது ஒரு அமையும் பொதுவாக ஒரு கதை கேட்ட பிறகு ஒரு மூணு நாலு மாதம் ஆகும் ஒரு படம் ஷூட்டிங் போகிறதுக்கு எல்லா காஸ்ட்டு க்ரூ எல்லாம் செட்டாகுறதுக்கு பட் இந்த படம் மட்டும் என்னன்னு தெரில எல்லாமே டக்கு டக் டக்குன்னு அமைஞ்சுது ஏன்னா வரும்போதே வந்துட்டு திவ்யா கேரக்டருக்கு யார் யோசிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பேஸே கிடையாது ஏன்னா நிமிஷா தான் திவ்யா அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் ஸோ நிமிஷா இல்லைன்னா வேற யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னால யோசிக்க கூட முடியல அந்த கேரக்டர் மாரி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ரைட்லி சொன்னார் நிமிஷாவை பார்த்து இந்த கேரக்டரை எழுத்தாங்களா இல்லை இந்த கேரக்டருனால நிமிஷா வந்து உட அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணதால அது என்ஸ் ஆச்சு எனக்கு தெரியல பட் வாட் எவர் படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து டக் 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 அண்ட் செட் ஆயிடுச்சு ஸோ காஸ்ட் ஆகட்டும் க்ரூ ஆகட்டும் அண்ட் மியூசிக் டைரக்டர் கேட்டோம் மியூசிக் டைரக்டர் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் சொன்னார் இந்த மாதிரி நான் எஃப்எம்எம் பேக்ரவுண்டு எனக்கு மியூசிக் பற்றி நான் சென்ஸ் இருக்குது நான் மியூசிக் டேரக்டர் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஃபைவ் நேம்ஸ் சொன்னார் இதுதான் அவங்க மியூசிக் டேரக்டர் அப்படின்னு சொன்னார் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல பட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது புதுசாக இருந்தது ஃபைவ் மியூசிக் இண்டிபெண்ட் மியூசிக் டேரக்டர்ஸ் பண்ணுறாங்க அவங்களோட பாட்டுங்க பாடுங்கள்ல பா பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன் ரொம்ப அருமையாக இருக்கும் ஏன்னா அவங்க வாய்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ ஐ சைட் ஓகே ஃபைன் சார் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அண்ட் எல்லாமே டக் டக்குன்னு அமைஞ்சு ரெண்டே மாதத்தில் நாங்கள் எல்லாருமே ஷூட்டிங் போயிட்டோம் அதுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு எங்கள் ப்ரொடியூசர் அம்பேத்கரோட சப்போர்ட் தான் அவர் இல்லாமல் நடந்துகிட்டுவே நடந்துருக்காரு ஏன்னா அவ்வளோ ஒரு பேஷனேட் உள்ள ஒரு ப்ரொடியூசரு அண்ட் அந்த தான் என்னன்னு தெரியல எல்லா நல்ல கதையும் அவர் கம்பெனிக்கு தான் போகுது அண்ட் இப்போ இந்த படம் தாண்டி நெக்ஸ்ட் ஃபிலிமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் ஸோ சார் அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் மற்றபடி எனக்கு வந்து இந்த படத்தில் மற்ற காஸ்ட் ஆகட்டும் ரமேஷ் ஆகட்டும் ரமேஷ் வந்துட்டு எனக்கு இமைக்கா நொடிகள் டைம்ஸ்லேருந்து தெரியும் ஸோ ஒரு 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 க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்ணுவோம் ஸோ அண்ட் மற்ற காஸ்டுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லலைன்னா தப்பாக நினச்சிக்க வேண்டாம் பட் ஐ தேங்க் எவ்ரி ஒன் ஆஃப் தெம் அண்ட் முக்கியமாக நான் நெல்சன் சார் பற்றி சொல்லி ஆகணும் இவர் சொன்னார் இந்த மாதிரி அவர் டென்ஷனே ஆகாத ரொம்ப காமான ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னார் சுப்பிரமணிய சார் நீங்க எந்த நெல்சன் சரோட ஒர்க் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல சார் நான் ஒர்க் பண்ண நெல்சன் சர்லாம் அப்படி கன்னு மாதிரி நின்றார் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு நின்று சார் ஒன் ஒன் பியூட்டிஃபுல் மைண்ட் அவருது நான் சொல்கிறேன் பாருங்களேன் கதை எல்லாருமே எழுதலாம் பட் கேரக்டர்ஸ் எழுதுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதோ இல்லை ரொம்ப அது அது வந்து ரொம்ப யோசிக்கணும் ஒரு கேரக்டர் எழுதுறது எங்க கேரக்டர்ஸை வந்து அவ்வளோ அழகா இருந்து எழுதியிருந்தாரு ஸோ நாங்க செட்டுக்கு போகும்போதே அபவுட் வாட் அங்கே வந்து எதனா பண்ணணும்னாலும் இம்ப்ரவைசேஷன்ல தான் போகுமே தவிர என்ன பண்ணுறோங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கூட எந்த ஆர்டிஸ்ட் மைண்ட்லயும் இருக்காது ஸோ அந்த விதத்துல நான் நெல்சன்சருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு படம் நரேட் பண்ண பிறகு எனக்கு வந்துட்டு இந்த படம் எப்படி வரும் இப் அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது ஒரு நல்ல படமா உங்களுக்கு எடுத்து தருவேன் உங்க கெரியருக்கு இது ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஸோ அந்த விதத்துல ஐ திங்க் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி அண்ட் எங்க டீம்ல வந்து பொதுவா இந்த ஆடியோ லான்ச்சு இல்ல இந்த மாதிரி லான்ச் இவெண்ட்ஸ்க்கு வந்தா ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் சரி படம் ரிலீஸ் ஆக போகுது இன்னும் பத்து நாள் என்ன ஆக போது தெரியல ஆடியன்ஸ் நம்ம அளவுக்கு அவங்களும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஃபியர் இருக்கும் பட் என்னமோ தெரியல ஐ திங்க் ஆன் பிஹாஃப் ஆஃப் அவர் என்டையர் டீம் நான் சொல்லிக்கிறேன் ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் தைரியம் இருக்கு ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கு என்னென்னா ஒரு நல்ல படம் எடுத்துருக்கோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு ஸோ அந்த விதத்தில் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் அண்ட் முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்றேன் எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டாலும் வந்து ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா ட்ரஸ்ட் நம்பிக்கை நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஃப்ரெண்ட் இன்னொரு ஃப்ரெண்ட் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு காதலன் காதலி மேல வைக்கிற நம்பிக்கை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு மனைவி அவங்க கணவன் மேல வைக்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கைனால அவனால எந்த அளவுக்கு அவனை புஷ் பண்ணிக்க முடியும் இந்த நேம் ஆஃப் லவ் அதுதான் ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் டிஎன் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அண்ட் அந்த விதத்தில் ஒரு ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்குங்கிறது நான் நம்புகிறேன் அண்ட் டுவெண்ட்டிய் படம் ரிலீஸ் ஆகுது எங்கள் படம் இனிமேல் உங்கள் படம் ஆகிடும் டுவெண்டிய்க்கு அப்புறம் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் இந்த படம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் எல்லாருக்குமே எல்லாேருக்குமே ஒன்று அண்ட் முக்கியமாக எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் சார் சண்முகமூர்த்தி சார் அவர்கிட்ட ரெஜெண்ட் ஃபிலிம்ஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் வாங்கின ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்துக்கும் எல்லாருக்குமே இது ஒரு வெற்றி படமாக அமையணும் அண்ட் எல்லாருக்குமே இந்த படம் நல்லதாகணும் அப்படின்னு சொல்லி நான் மேலே வேண்டிக்கிறேன் அண்ட் முக்கியமாக ஒருத்தர் பற்றி நான் சொல்லி ஆகணும் திங்க் மியூசிக் சந்தோஷ் அதுக்கான கரெக்டான மேடையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன் நிறைய யங் டேலண்ட்ஸை வந்துட்டு க்ரோ விட்றாரு சந்தோஷ் அண்ட் ஒரு நல்ல படம் வந்து பண்ணியிருக்கோன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு இருந்து நாங்கள் அவங்கக்கிட்ட கிட்ட இல்லை யார்கிட்ட போய் பிளே பண்ணாலும் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரி ஐ திங்க் நல்ல கான்டென்ட்டாக அவங்களோட கான்டென்ட்டாக இது பண்ணிக்கிட்டு அதை ப்ரோமோட் பண்ண பார்ப்பாங்க அண்ட் டிஎன்ஏக்கு அது நடந்திருக்கு அப்படின்றத நான் ஹானெஸ்டா ரொம்ப நம்புறேன் சோ மத்தபடி எங்க படம் இனிமே உங்க படம் ஆயிடும் டுவெண்ட்டிய்க்கு அப்புறம் சோ கூடிய சீக்கிரம் தியேட்டர்ஸ் லீஸ் ஆகும் தாம வந்து பாருங்க பாத்து என்ஜாய் பண்ணுங்க தேங்க் ஸோ மச் சோ மச் பார் கம்மிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஆஸ் டிஎன்ஏ பட ரொம்ப ஸ்பெஷல் படம் எனக்கு ட்லைக் டு தேங்க்ஸ் மை டேரெக்டர் நெல்சன் சார் ஃபார் ட்ரஸ்டிங்மி வித் த கேரக்டர் திவ்யா இஸ் வெரி ஸ்பெஷல் ஷீஸ் லவ் It is a very challenging character, so thank you so much for supporting me throughout the journey. Uh, Atharva, uh, thank you for being a wonderful co actor, and I'm so excited for the audience to see the magic that you have created on screen. Uh, Ramesh Anna, my favorite human, incredible actor, uh, and all the cast and crew for all the support. Uh, Nagraj Anna and assistant directors for supporting me with the dialogues. Achu. പടം റിലീസ് ആവുന്നുണ്ട് ഐ വോണ്ട് എവ്രി വൺ ടു വാച്ച് ദ ഫിലിം ഫാമിലി ആയിട്ട് ഇമോഷണലി എല്ലാവർക്കും കനക്ട് ചെയ്യാൻ പറ്റിയ ഫിലിമാണ് സോ പ്ലീസ് ഡോ വാച്ച് ദ ഫിലിം ആൻഡ് സപ്പോർട്ടേഴ്സ് ആൻഡ് താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ സപ്പോർട്ടിംഗ് മൈ ത്രൂ ഔട്ട് ദി ജേർണി ആൻഡ് ആദ്യ തമിഴ് മൂവി തൊട്ട് ഇതുവരെ നിങ്ങൾ എല്ലാവരും എന്നെ കുറെ സപ്പോർട്ട് ചെയ്തിട്ടുണ്ട് സോ ഈ മൂവിയിലും ഞാൻ ആ സപ്പോർട്ടും ബ്ലെസ്സിങ്സും പ്രതീക്ഷിക്കുന്നു താങ്ക് യു സോ മച്ച് മുഖ്യമായ കഥാപാത്രം Hello everyone, DNA is a very special film Tamil debut film. Thank you Olympia Movies and uh, thank you so much Nelson sir for giving me this opportunity and uh, introducing me to Tamil industry. Although um, I a very role, I think you brought the best out of me. Um, Atharva uh, Garu, thank you so much. I had a great time working with you. And uh, yeah, thank you so much. தேங்க்யூ அவர்களை தொடர்ந்து அடுத்ததாக நம்ம ஒலிம்பியா மூவிஸில் அடுத்தது ஒய்ஃப் அப்படின்ற படத்தை இயக்கக்கூடிய ஹேமந்த் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் நான் போய் அவர் வந்தவாசில கூட சந்திச்சிருக்கேன் தொகுதியோடு இவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதி பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இந்த படத்தினுடைய கதையை நான் அவட்ட சொல்லி அவர் தான் எல்லாருக்கும் சொன்னார் அந்த வகையில் இந்த படத்தினுடைய வாய்ப்பும் இதற்கான ஒத்துழைப்பும் கொடுத்தவருக்கு என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் குறிப்பாக இந்த ஆடியோ லான்ஸை பற்றி சொல்லிடுறேன் அஞ்சு பேர் வித்தியாசமான சாங்ஸ் பண்ணியிருக்காங்க ஏஇனி ரொம்ப அழகாக இருக்கலாம் பண்ணியிருக்காங்க இன்னும் சில பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க எனக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தோணுச்சு இது குருதுமையாக இருந்த மீடியா அமேசன் ஸ்ரீமோடிய ரவுஃபா மேம் பிரதிமா மேம் ரெண்டு பேருக்கும் நன்றி இந்த ப்ராஜெக்டை எடுத்து ஒழுங்காக எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி முடிச்சு கொடுத்த பவித்ரா உங்களுக்கு என்னுடைய நன்றி அஞ்சு கம்போசர்ஸ் ஐ கேம் ஃபார் வெரைட்டி எனக்கு அது கிடச்சிது ஒவ்வொருத்தரோடும் ஒர்க் பண்ணதும் ஒரு புக்கில் ஒரு சாப்டர் படிக்கிற மாதிரி இங்கே பேசுறதுக்கு நேரம் இல்லை நான் டீட்டெயிலாக பேசுகிறேன் உங்கள் அஞ்சு பேரோட ஒர்க்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்துக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் தேவைப்பட்டுச்சு அதுக்காக நான் போய் கதவை தட்டின சிப்ராம் சார் அவருடைய முதல் படத்துலேருந்து நான் பாட்டுருக்கேன் ஒவ்வொரு பாடலும் எனக்கு அவர் ரொம்ப அவர் பண்ண பொருட்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாலாவது படத்துல தான் அவரோட ஒர்க் பண்ணுற அந்த சூழல் கிடச்சிது இன்னொரு நாள் நான் இதை பற்றி விரிவாக பேசுகிறேன் மாறி ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்கும்னு நினைக்கிறேன் பதினாறு பதினேழு ஒரு ஃபோன் வந்துச்சு நான் வந்து ராம் சாரோட அசிஸ்டண்ட்டு எங்கள் ஆஃபீஸில் வந்து உங்கள் படத்தை பற்றி பேசிட்டாங்க நானும் என் ஒய்ஃபும் உங்கள் படத்தை நான் சீடியில் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாறிய வந்து அது வரைக்கும் இலக்கிய மேடைகளில் பார்த்துருக்கேன் இல்ல ஒரு விகடனில் எழுதிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன் அப்படிதான் எனக்கு மாரி அறிமுகம் மாரியோட முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை ஒரு முகம் கூட தெரியாத ஒரு மனுஷன் ஒரு படத்தை பார்த்துட்டு அதுவும் ஒய்ஃபோட உட்காந்து பார்த்துட்டு கூப்பிட்டு அதை பாராட்டணி அது மனசை பகிர்ந்துக்கிட்டது வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு அதை நான் ரொம்ப எப்பவுமே சேவர் பண்றேன் அப்புறம் ஃபரானாங்கிற ஒரு படம் நான் பண்றதுக்கான பல காரணங்கள்ல ஒரு முக்கியமான காரணம் ஏதோ ஒரு மேடையிலே மாறிக்கிட்ட ஒரு இஸ்லாமிய திரைக்கதையோ ஒரு இஸ்லாமிய பின்புலத்தை பத்தி ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் உங்க வீட்டுக்குள்ளேயே போனதில்லை அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருந்தாரு நான் ஓரளவுக்கு அதை பார்த்ததுனால சரி அப்போ நம்ம தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நான் அந்த கதையை தொடர்றதுக்கு எனக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அதையும் மீறி பெருமாள் ரிலீஸோட ப்ரீமியர் ஷோ ஐ திங்க் ஃபோர் ஃப்ரேம்ஸ்ன்னு நினைக்கிறேன் நான் அங்கே போயிருந்தேன் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லாம பரபரப்போடும் நர்வஸ்னஸோடும் அந்த முதல் படத்துல அந்த டென்ஷனில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு தேட்டரில் தான் முதல்ல நூற்றி நூற்றி இருபது தேட்டர்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு அந்த ஆரம்ப நிமிடம் அந்த நொடியை நான் பார்த்துருக்கேன் மாரியியுடைய அந்த நர்வஸான ஒரு சூழலை பார்த்துருக்கேன் இன்றைக்கி மாறி இருக்கக்கூடிய அந்த உயரம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் திருப்தியையும் நம்பிக்கையும் தருது அதனால் இந்த விழாக்கு நீங்கள் வந்து சிறப்பிச்சது ரொம்ப நன்றி அப்புறம் இயக்குநர்கள் ஹேமந்த் அப்புறம் கணேஷ் கே பாபு எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் டாடா போனேன் நான் ரொம்ப என்டர்டைண்டாக ஃபீல் பண்ணேன் எனக்கு அது ஒரு நம்பிக்கையும் கொடுத்து நம்ம கம்பெனியில் எந்த மாதிரியான கதைகளை தேர்வு செய்வாங்க அப்படின்னு அப்புறம் நம்ம ராஜமுருகன் பிரதர் எங்களுக்குள்ள ஒரு அழகான நட்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அதனால் நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அறம் அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற நேர்மை ரசனை இது மூணுத்துக்கும் நான் வந்து ரசிகன் அவரோட படங்களுக்கு மிகப்பெரிய ரசிகன் அவர் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்து ரொம்ப நன்றி அதர்வா இல்லைன்னா இந்த படம் இல்லை நிமிஷா இல்லைன்னா இந்த படம் இல்லை மற்ற யாரு வேணாலும் இந்த படத்தை எடுத்துருக்கலாம் அதர்வா இல்லைன்னா இந்த படம் இல்லை நிமிஷா இல்லைன்னா இந்த படம் இல்லை மற்ற எல்லா வேரியபிள்ஸ்லையும் நீங்கள் ஆட்களை ஃபில் பண்ணியிருக்கலாம் அது ஏன் அப்படிங்கிறது நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மீடியா நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை நான் அதிகமாக எடுத்துக்க விரும்பல என்னுடைய கோ டைரக்டர் நாகராஜ் இந்த படத்தில் எனக்கு எவ்வளவு வழியும் சந்தோஷமும் கிடைச்சதோ அது ஈக்குவலாக அவருக்கு எல்லா வழியும் சந்தோஷமும் கிடைச்சிது அவருக்கு நன்றி சீனியர் ஆக்டர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இருக்கீங்க நம்ம பாலசித்திவள் சார் சுப்ரமணியன் சார் சேத்தல் சார் எல்லாருமே எனக்கு ரொம்ப பெரிய உதவியாக அந்த படத்தில் நடிச்சு கொடுக்கறேன் பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன் மிக முக்கியமான நன்றி சந்தோஷ் ப்ரொடியூசருக்கு நான் எவ்வளோ கடமைப்பட்டிருக்கணும் அளவுக்கு நான் சந்தோஷுக்கு வந்து டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் கடமைப்பட்டிருக்கேன் பட் அவரோட நண்பர் நான் தனிப்பட்ட முறையில் அவருக்கு பல வாட்டி நன்மைகள் நன்றிகள் சொல்லிவிட்டேன் இந்த மேடையை நான் அதுக்கு பயன்படுத்திக்க நினைக்கிறேன் யாரோட ஒரு பெயரை விட்டுருந்தா நான் மன்னிக்கணும் நேரம் காலம் ரொம்ப டைம் ஆகிடுச்சு உங்களுடைய டைமுக்கு ரொம்ப நன்றி இந்த படம் ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது இது ஒரு கிரைம் ஆக்ஷன் ட்ராமா இந்த படத்தோட மியூசிக் ஆல்ரெடி இன்றைக்கி ஜூப் பாக்ஸில் யூடியூப்பில் அப்லோட் ஆயிருச்சு இந்நேரம் டீசருமே அப்லோட் ஆயிருக்கும் அஞ்சு கம்போசர்ஸும் அழகான அஞ்சு விதமான பாடல்கள் கொடுத்துருக்காங்க லிரிசிஸ்ட்டு கார்த்திக் நேதா உமாதேவி முத்தமிழ் ஒவ்வொரு பாட்டையும் ரொம்ப பிரமாதம் எழுதியிருக்காங்க இதை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் நான் பேசுகிறேன் அதுக்கான சூழல் அமையும் நினைக்கிறேன் இந்த படம் எனக்கு ஒரு முழு திருப்தி என்னுடைய முந்தைய மூன்று படங்கள் இருந்து மாறுபட்ட படமாகவும் அதே நேரத்தில் ஒரு டைரக்டராக என்னோட கோரை நான் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு படமாகவும் இருக்கும் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குன்னு நினைக்கிறேன் நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் மியூசிக் டைரக்டர்ஸ் அஞ்சு பேருக்கு ஏ பிரவீன் ப்ரோ ஏ பிரதர் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் இந்த படத்தை பற்றி நாங்கள் சொல்லணும்னா ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறேன் அதே தான் எங்கள் படத்தை பற்றி நாங்கள் சொல்லக்கூடாது பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும் இருந்தாலும் தைரியமாக சொல்கிறேன் இது ரொம்ப ஒரு நல்ல படம் அதை பற்றி என்ன அப்புறம் சொல்கிறேன் தென் அத்தரவா பிரதர் கூட என்னுடைய செகண்ட் டைம் ஒர்க்கிங் அத்தர்வா அவருடைய ரசிகர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய சர்ப்ரைசிங்கா இருக்கும் ஏன்னா நான் இமெகானோடிகள் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதனால இந்த படத்துக்கு நானே பார்த்து ப்ரோ அப்படின்னு நான் நிறைய சீன்ஸில் நான் சொல்லியிருக்கேன் சோ வாழ்த்துக்கள் பிரதர் செகண்டு நிமிஷா அற்புதமான ஒரு நடிகை அதான் பேன் இண்டியன் ஸ்டார்னு சும்மா சொல்லல அதுக்கு அவங்க சும்மாவும் உழைக்கல அவங்க உழைச்ச தான் அந்த ஒரு இடத்த இருக்காங்கன்னு நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் நிமிஷா வாழ்த்துக்கள் சீரியஸாக பேசுகிறேன் காமெடி பேசுறேன் ப்ளீஸ் என்னுடைய ஹோல் டீமுக்கு வாழ்த்துக்கள் என்னுடைய உதவி இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் என்னுடைய கேமரா டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் பார்த்தி உங்களுக்கு வாழ்த்துக்கள் பார்த்தி வந்து இந்த படத்தில் எல்லாருக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பவர் இப்போ அவர் முதல் முதலாக தனியாக இறங்கியிருக்காரு பார்த்தி நெக்ஸ்ட்டு நவதேவி ஃபர்ஸ்ட் டைம் நான் ஞாபகம் வச்சுட்டேன் ஸ்டேஜில் என்னுடைய சிஸ்டர்லாம் நவதேவி அவளுக்கு வாழ்த்துக்கள் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க மென்மேலும் மலர உங்கள் அப்பாவோட நேமை காப்பாற்றுங்க வாழ்த்துக்கள் இறுதியாக நான் பேச வேண்டிய ஒருவர் வந்து என்னுடைய இயக்குனர் நெல்சன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஒரு நாள் கூத்துக்கு ஒரு ஆடியோ லான்ச் வச்சோம் அதுக்கடுத்து நேற்றுடைய ஒம்பது வருஷம் கம்ப்ளீட் ஆச்சு நெல்சன் ஏன் இன்னும் வந்து அதிகமான படங்கள் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா ஒரு நேர்மையான இயக்குனர் அந்த நேர்மைன்றது நான் ஏன் சொல்கிறேன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்தாரு அதோட பத்து வருஷம் வச்சு இப்போதான் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு இடைப்பட்ட கேப்பில் எங்கேயுமே தெரிஞ்சவன் பிடிச்சவன் ஃப்ரெண்டு அப்படின்ற எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் இந்த கேரக்டர் இவன் தேவைன்னா இவனை நான் வச்சுப்பேன் அப்படின்ற இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அதற்காகவே மிகப்பெரிய நன்றி நெல்சன் ஸோ இன்னும் நிறைய படங்கள் பண்ணுங்க நெல்சன் உங்களுக்கு இருக்க அனைத்து தடைகளும் இந்த படம் மூலமாக உடஞ்சு இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப அதிக அதிகமான படங்கள் பண்ணணுன்றது என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசைகளும் தேங்க்யூ இந்த படம் வந்து வர ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது பார்த்துட்டு உங்களுடைய நேர்மையான ஃபீட்பேக்கை கொடுங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அவர்களை தொடர்ந்து